திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் திருப்பாவையின் 25வது பாசுரத்தையும் திருப்பள்ளி எழுச்சியின் 5வது திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையின் 25வது பாசுரம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். பாசுரத்துக்குள் முதலில் செல்லலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றினில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்தி வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவை முழுவதும் பார்த்தீங்கன்னா 11 இடத்துல இந்த பறை குறித்த செய்தி வரும். நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்ன்னு நாராயணன் நமக்கு நோன்புக்கான பறை தருவான் பறை தருவான்னு இடையில இடையில வரும். இந்த 24வது பாசுரத்திலிருந்து 30வது பாசுரம் வரைக்கும் வரிசையா அந்த 7 பாசுரங்களையும் பார்த்தீங்கன்னா பறை என்ற சொல் வரும். அதை நாராயணனிடம் மட்டும்தான் பற வேண்டும் என்று சொல்றாங்களே, பறை என்பதில் கோதை நாச்சியார் நமக்கெல்லாம் சொல்ல வருவது என்ன என்பதை அறிவதற்காக இன்னும் சில பாசுரங்கள் நாம் காத்திருக்க வேண்டும். இந்த பாசுரத்தில் பெருமாளுடைய கல்யாண குணங்களையும் அவனுடைய வீரச் செயல்களையும் போற்றி சீரிய சிங்காசனத்தில் அவர் அமர்ந்த பிறகு திருவுலக்கம் சேவித்து அவருடைய திருப்புகழை எல்லாம் சொல்லி பெருமாளுடைய வீர தீரங்களை எல்லாம் சொல்லி பறை வேண்டுகிறார். இப்பொழுது இந்த பாசுரத்தை நாம் விளங்கிக் கொள்வோம். ஒருத்தி மகனாய் பிறந்து, கம்சனுடைய சிறையில் தேவகிக்கு மகனாக பிறந்து ஓரிரவில் இவரை அழிச்சிருவாருன்னுங்கிறது போகும்போது யமுனை நதி வழிவிட்டு ஆயர்பாடிக்கு வந்து சேர்றார். ஒருத்தி மகனாய் பிறந்து, தேவகிக்கு மகனாக பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, யசோதை தேவ பிராட்டி நந்தகோபனுக்கு மகனாக, யசோதை நந்தகோபனுக்கு மகனாக ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, யசோதைக்கு மகனாக ஒளித்து வளர, இதை எப்படியோ மோப்பம் பிடிச்சு கம்சன் கண்டுபிடிச்சிடறாரு. ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி, எங்க வளர்ந்துட்டா கிருஷ்ண பகவான் நம்மளை வந்து அழிச்சிருவானோ அப்படின்னு அவனை குழந்தையா இருக்கும்போதே கொல்லணும் அப்படின்னு தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த, அவனை கொல்லணும்னு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றினில் நெருப்பென நின்ற நெடுமாலே.
அங்க மதுராவுக்கே அழைத்து மல்லர்களை விட்டு அழிக்க சொல்றாரு. அப்புறம் அவருடைய குவலயாபீடம் என்ற அந்த யானையை ஏவி அழிக்க செய்ய முயற்சி பண்றாரு. அதையெல்லாம் பெருமாள் வதம் செய்து கம்சனையும் வதம் செய்கிறார். தீங்கு நினைச்சவங்கெல்லாம் தீமையை அடைவார்கள். உன்னை வேண்டி சேவித்து உன்னை சேவிப்பதே கைங்கரியம் செய்வதே எங்களது புண்ணியம் என்று உன்னை நாங்கள் உங்கள் அருத்தித்து வந்தோம். நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்தி வந்தோம். உன்னை அர்ச்சனை பண்ணி உன்னை போற்றி நாங்கள் வந்திருக்கிறோம். நீ எங்களுக்கு பறை தருவாயாகில். இந்த பறை தான் என்னங்கிறத ஒரு ஒரு பாடலையும் சஸ்பென்ஸாக மிக ரகசியமாக வைத்திருக்கிறார். பறை தருவதாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்வோம் அப்படின்னு விண்ணப்பிக்கிறார். எது திருத்தக்க செல்வம்? உன்னை சேவிப்பது எங்களுக்கு திருத்தக்க செல்வம். அதை யாம் பாடி எமது வருத்தங்களை எல்லாம் தீர்ந்து உம்மோடே இருந்து நாங்கள் மகிழ்வோம் என்று விண்ணப்பிக்கிறார். இதுல நமக்கு திருத்தக்க செல்வம் என்பது பெருமாளின் கைங்கரியம் என்பது மறைபொருளாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பறை என்பது என்ன என்பதை அறிவதற்கு இன்னும் சில பாசுரங்கள் நாம் காத்திருக்க வேண்டும். அந்த அளவில் கோதை நாச்சியாரின் இந்த பாசுரத்தை 25வது பாசுரத்தை நிறைவு செய்து மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் 5வது திருப்பாடலை காண்போம். மாணிக்கவாசக பெருமான் திருவடியிலே சரணம். பூதங்கள் தோறும் நின்றாயெனில் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பள்ளி எழுச்சியின் இந்த 5வது பாடல் மானுடர் அனைவருக்கும் ஒரு அற்புதமான செய்தியை தருகிறது. சைவ குரவர்கள் நால்வரில் திருஞான சம்பந்தருக்கு சிவபெருமான் ஞானப்பால் கொடுத்து ஆட்கொண்டான். அப்பர் பெருமான் என்னும் நாவுக்கரச பெருமானுக்கு சூலை கொடுத்து ஆட்கொண்டான். சுந்தரமூர்த்தி நாயனாரை ஓலை கொடுத்து தடுத்து ஆட்கொண்டான். மாணிக்கவாசகருக்கு தன் திருவடியாக காலை கொடுத்து ஆட்கொண்டான். அவர் ஆட்கொண்ட பிறகு அவர் அருளிய பாடல்களில் கண்ணால் யானும் கண்டேன் காண்க, அந்தணனாய் வந்து ஆட்கொண்டு அருளினான், இப்படி பல இடங்களிலும் பறக்க பேசும் பெருமான் இந்த இடத்தில் இந்த திருப்பள்ளி எழுச்சியில் இறைவனை நேரில் அனுபவிக்காத மக்களுக்காக அருளி செய்திருக்கிறார்.
அதை புரிந்து கொண்டு இந்த பாசுரத்தை நாம் காண வேண்டும். பூதங்கள் தோறும் நின்றாயெனில் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரே. இறைவனை நீ ஐந்து பூதங்களிலும் நீ நிற்கிறாய், அது எங்களால் உணர முடியுது. நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று எல்லாத்திலையும் இறைவன் நீ கலந்திருக்கிறாய். பூதங்கள் தோறும் நின்றாய் எனில் அல்லால், இது எங்களால் உணர முடியுது. ஆனா உன்னை நீ பிறவிக்கு அப்பாற்பட்டவன், பிறவாயாக்கை பெரியோன்னு சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படும் சிவபெருமான் அவன் பிறப்பும் இறப்பும் அற்றவன், அவன் போக்கும் இல்லை வரவும் இல்லை. போக்கிலன் வரவிலன் என நினை உன்னுடைய புகழை புலவர்கள் எல்லாம் பாடல்கள் பாடி கீதங்கள் பாடி ஆடி, கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் அவங்க அப்படியெல்லாம் செய்யறதை பார்த்தது இல்லாம கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை. உன்னை பார்த்தவர்களை நாங்கள் யாராவது இருக்கிறாங்கன்னு கேட்டால் அது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கேட்டு அறிந்ததே இல்லை. உன்னை பார்த்தவர்கள் யாரையும் நாங்கள் காணவில்லை. கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை. கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை. உன்னை கண்டறிவாரை யாரையும் நாங்கள் கேட்டு அறிந்ததில்லை. இறைவனை பாடியவர்கள் அனைவரும் உணர்வினால் கண்டிருப்பார்கள். கண்டறிந்தது அவன் அருளே கண்ணாக கண்டு இறைவனை கண்டு அறிந்தவர்கள் யாரையும் நாங்கள் காணவில்லை அப்படின்னு சொல்றது நமக்காக சொல்றார். ஆனால் அவர் அறிந்திருந்தார். இதை நமக்கு அருளி செய்வது என்னன்னா, நம்மளை போன்ற நாம இறைவனிடம் விண்ணப்பிக்கும் பொழுது கண்ணால் யானும் கண்டேன் காண்கன்னா சொல்லி நான் உன்னை பார்த்துட்டேன்னா சொல்ல முடியும்? அது பொய்யுரை ஆகாத. இதை மானுடர் கூற்றாக இருந்து இந்த திருப்பள்ளி எழுச்சியை அருளி செய்கிறார். இதுதான் இந்த பாசுரத்தை நாம அந்த அளவில் புரிஞ்சு கொள்ளணும். கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை, இதை நாம பாடுறதுக்காக நமக்காக அருளி செய்த பாடல். இதை அல்லாது பெருமானை நேரடியாக கண்டு அனுபவித்தவர் மாணிக்கவாசகர் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா, குளிர்ச்சியான வயல்வெளிகள் நிறைந்த திருப்பெருந்துறை மன்னனே, நீ சிந்தனைக்கும் அரியாய். மனிதர்கள் அனைவரும் அனைவருடைய சிந்தனைக்கும் எண்ணத்துக்கும் அப்பாலுக்கு அப்பால் இருப்பவன். எங்கள் முன் வந்து இந்த உலகத்தில் எளியனாக எங்கள் முன் வந்து எங்களுடைய குற்றங்கள் ஏதங்கள் அறுத்து, வினைகள் அறுத்துன்னு எளிமையா சொல்லியிருக்கலாம். ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயேன்னு சொல்றாரு. ஏதங்கள் அறுத்துங்கும் போது குற்றங்கள் அறுத்துன்னு ஏன் பொதுவாக ஏதங்கள்னு சொல்லணும், வினைகள் அறுத்துன்னு சொல்லணும். நம்மளுடைய வினைகள் நல்வினை தீவினை இருக்கு. இந்த நல்வினை தீவினையும் பழவினை வருவினை விதிக்கப்பட்ட வினை இப்படிலாம் சொல்றதுக்கு பதிலாக ஏதங்கள்னு ஏன் சொல்றாங்கன்னா, இந்த பிறவியில் நமக்கு நம்முடைய கோபம், குரோதம், இதெல்லாம் வந்து மனித மனங்கள்ல இருக்கக்கூடிய ஏனைய குற்றங்களை எல்லாம் சேர்த்து ஏதங்கள் என்று ஒரு சொல்லால், ஏதம் என்றால் அனைத்து வகை குற்றங்களும் இணைந்தது தான். அது வந்து நம்முடைய வினைப்பயன்களும் சேர்ந்தது. அதனாலதான் அந்த சொல் வந்து ரொம்ப முக்கியமான சொல். அந்த ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயேன்னு நாம் அனைவரும் விண்ணப்பிப்பதற்காக இந்த திருப்பள்ளி எழுச்சியை அருளி செய்திருக்கிறார். மாணிக்கவாசகர் திருவடிகளை போற்றி சிவபெருமான் திருவடிகளுக்கு நாமும் இந்த திருப்பள்ளி எழுச்சியை மார்கழி மாதம் முழுவதும் விண்ணப்பிப்போம் என்று கூறி அந்த அளவில் இந்த அமர்வை நிறைவு செய்கிறோம். இனி அடுத்த அமர்வில் திருப்பாவையின் 26வது பாசுரத்தையும் திருப்பள்ளி எழுச்சியின் 6வது திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.